ஏட்டிவளா கூச்சப்படாம சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ரெண்டாவது ரவுண்டு வாங்கிடுங்க. அதெல்லாம் இருக்கட்டும் மீனாட்சி, நாங்கள் சாப்பிடுறது ரெண்டாவது. பொண்ணு மாப்பிள்ளையும் கண்ணுலையே காட்ட மாட்டேங்கியல. பொண்ணு ரூம்ல இருக்கு, மாப்பிள்ளை வந்துட்டு இருக்காப்ல. நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அது எப்படிக்க பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சாப்பாடு போட்டுட்டுல வந்தவங்களுக்கு சாப்பாடு போடாவ? அது வேற ஒன்றும் இல்லைம்மா, மாப்பிள்ளை பையன் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் போலயே. அதான் வந்த விலை எதுக்கு காக்க வைக்கணும், அதான் உங்களுக்குலாம் சாப்பாடு போட்டுடலாம்னு தான் போட்டுட்டோம். விருந்து சாப்பாடுனா விருந்து சாப்பாடு தான். என்ன ஐட்டம், சோறு சாம்பார் அப்பளம், எப்போ எத்தனை வகை கூட்டு. பரவாயில்லக்க, உங்களுக்கு பாராட்ட தான் செய்யணும். இது அவ்வளோத்தையும் ஒத்த ஆளாக நின்று செஞ்சிருக்கே பத்தியலா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், ஒத்த ஆளெல்லாம் ஒன்றும் செய்யலை, எல்லாம் என் பிள்ளையில தான் உதவி பண்ணிச்சுவோ. பாத்தியாட்டி, அந்த பையன் வர்றதுக்கு லேட் ஆகுமா, வாரானா வரலையே தெரியலை. அதான் நம்ம இருந்தா இங்கே கேள்வியாக கேட்டுட்டு இருப்போம்ல. நமக்கு சோத்தை போட்டு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பாப்பாவோ. எனக்கு அப்பவே தெரியும் டி. ஆமா, ஏதோ கோல்மால் நடக்குது, அந்த பிள்ளை கழுத்துல நடக்குது, அவ்வளவு கவரிங்குதா. என்ன மறைப்பு மறைக்கா. சரிக்கா, அந்த பொழப்பு நமக்கு எதுக்கு? கவரிங்கா இருந்தா என்ன, தங்கமா இருந்தா என்ன, நம்மகிட்டயே கழுத்தி தர போறாவோ. சாப்பிட்டுட்டு வந்த வேலையை பார்ப்போம். நீ ஒருத்தி சாப்பாட்டு கலந்தவா. ஏட்டி இப்படி ஒரு விசேஷ வீட்டுக்கு வரச்சுல யாரு கழுத்துல யாரு கையில என்ன ஏது கிடக்குன்னு பார்க்கணும். என்ன பஞ்சவர்ணம் குனிஞ்ச தலை நிமிரவே இல்லையே. ஏன் சும்மா இருங்கப்பா, சீக்கிரம் சாப்பிட்டு வாங்கி எடுத்துட்டு என் செம்பகம் சாணி போட்டிருக்கோம், அது அல்லதுக்கு போகணும். சீக்கிரமோ சாப்பிடுற நேரத்தில் சாணி பூனின்னுட்டு போட்டி தூர. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏட்டி சாம்பார் எதுவும் வேணும்னா கேளுங்க, ஊத்துதே. ஏட்டி சீத்தலட்சுமி சாப்பிடுறதுல கவனிச்சு கட்டி நான் உள்ள போய் பொண்ணு என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு ஒரு கிளாஸ் ஜூஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி டி. இருந்தாலும் சீத்தலட்சுமியக்க நீங்கள் கொஞ்சம் கொடுத்து வச்சவியதான். ஏமா? ஆமா பின்ன பேரன் கல்யாணத்தை ஒரு நையா பைசா செலவு இல்லாம நல்லா கிராண்டா முடிச்சிட்டியல. என்ன விருந்தா அடுத்தவிய வீட்டில் நல்லா கிராண்டா தடப்படலாம் தானே நடக்குது. ஏற்பாடெல்லாம் பார்த்தா எல்லா செலவும் அவிய செலவாக தான் இருக்கும் போலயே. உங்க கையில இருந்து ஒரு பைசா போடல போலயே, உங்க மவாலும் வரலையே. ஏ ஏன் இப்படி இளவு கூட்டிட்டு திரியிறா? ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கப்போ வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியா? அடுத்தவிய மனசை எப்படி புண்படுத்தலான்னு தான் பாப்பியோ. ஏட்டி இதுல புண்படுத்துறதுக்கு என்ன இருக்கு? கேட்க தானே செஞ்சே. உண்மையை நம்மக்கிட்ட சொல்லதுக்கு என்ன கசக்கையா செய்து? பாருட்டி, அந்த அக்கா மனசு கஷ்டப்பட்டிருக்கும்ல. நீங்க எல்லாரும் சாப்பிடுங்கம்மா, நான் வந்துடுதேன். விவரமே தெரிய மாட்டேங்கிட்டி உங்களுக்கு. நாலு இடத்துக்கு போனா நாலு பழக்கம் விடணும். எப்படி எப்படி உன்னைய மாதிரி அடுத்தவிய மனசை கஷ்டப்படுத்துற மாதிரிலாம் எங்களுக்கு பழக்கம் விட தெரியாது. எம்மாடி என்ன பண்ணுதே? உன் துணைக்கு ஒருத்தர் இல்லை போலையே, தனியெல்லாம் உட்காந்துருக்க. பரவாயில்ல இருக்கட்டும் ஆச்சி, நம்ம வீடு தானே. இந்தம்மா இந்த ஜூஸை குடி. காலையில இருந்து வெறும் வயித்தோடயே கிடக்கா. உள்ள போவாளுவ உனக்கும் விருந்து சாப்பாடு போடலன்னு பார்த்தா நியாயமாக தான் பேசிட்டு இருக்காளுவோ, தோண்டி தோண்டி எடுக்காளுவோ. ஆச்சி என்னாச்சி, எதுவும் பிரச்சனையா? பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைம்மா. இந்த ஊருக்கு நாலு பேர் இருப்பாளுவ பத்தியா வெட்டி நியாயம் பேசுறதுக்கு. அவ்வளோ இப்போ தொல்லதை தாங்க முடியல. ஆமாம், நகை எங்குள்ளது, எத்தனை பவுனு, கவரிங்கா தங்கம்மா, மாப்பிள்ளை எங்க, பொண்ணு எங்க, எப்பா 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 எத்தனை கேள்வி கேட்காளுவோ. அவளகிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள நாக்கு தள்ளிரும் போல. எல்லா பிரச்சனையும் எங்களால தான். உங்களுக்கு வேற சங்கடமா இருக்குன்னாச்சி. ஐயய்ய, இதுல என்ன சங்கடம்? எனக்கு இப்போ உண்மையில ஒரு சங்கடம் இருக்கு. என்னன்னு சொல்லட்டா? சொல்லுங்க ஆச்சி. நாளையிலேருந்து நானும் தாத்தாவும் மட்டும்தானே இந்த வீட்டில் இருக்கணும். ஓடி ஆடி விளையாட நீ இருக்க மாட்டியே. எவ்வளவு நாள் நல்லா பெத்த பிள்ளை மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் திரிஞ்சுக்கிட்டே அலைஞ்சா இனி என் கண்ணுக்குள்ளேயே நிற்கும். இனி எப்போ வருவா? இனிமே நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே தான் இருப்பிய. இங்கே எங்கள் துணைக்கு யார் இருப்பா சொல்லு? நீங்கள் எதுவும் வருத்த விடாதீங்க ஆச்சி. அவங்களுக்கு லீவ் விட்டதும் நான் இங்கே கிளம்பி வந்துடுவேன். ஏ ராசாத்தி. சரிம்மா சரி, நீ இது சூச குடி, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாரேன். ஆ சரிங்க ஆச்சி. இந்த மல்லியும் கண்ணில் காணோம், இழிச்சவளையும் கண்ணில் காணோம். எந்த அளவு பை பணையும் பயணம் தொலைஞ்சாலும் தெரியலையே. மேக்கப்பு போடுதே மேக்கப்பு போடுதேன்னு மூஞ்சி என்ன லட்சணத்தில் வச்சிருக்காளோ தெரில. நான் எதிர்பார்த்து வந்தது இங்கே இருக்கு. இந்த வாளியில கொஞ்சோண்டு சாம்பார் மோந்துட்டு போயிட வேண்டியதா. நல்ல வேலைக்கு யாருமே இல்லை, யாரும் பார்க்காத நேரம் வந்து வேலையை செய்யணும். சாம்பார் சாம்பார் சாம்பார். நான் இதுல என்ன கலக்க போறேன்னு உங்க யார்கிட்டயும் நான் சொல்ல மாட்டேன். அவ்வளோ மூணு வரையும் பழி வாங்குறது பழி வாங்குறதுதான். என் எண்ணத்தை யாருக்காகவும் மாத்திக்க மாட்டேன். நம்மளுடைய ஒரே குறிக்கோள் அந்த நெட்டவல்லி, அப்புறம் அந்த பிளிச்சிங் பவுடர், இழுவை, அந்த மூணும் தான். எப்படியாவது ஏமாத்தி இந்த சாம்பார் அவளுக்கு ஊத்திரணும். துரோகம் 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 துரோகம். எனக்கா துரோகம் பண்ணுதியே? இருங்கட்டி, உங்களுக்கு நான் ஆப்பு வைக்குதேன். இந்த சாம்பாரை தின்னு விட்டு ஐயோ ஏன்டா புஷ்பா கிட்ட வாழாட்டணும்ட்டு நீங்க நினைக்கணும். நினைக்கிறதுக்கு என்ன நினைக்கிறதுக்கு நினைச்சு பாப்பியோ கண்டியப்பா. <laughs> என்னோட என்னோட முகத்தை இந்த ஊரே பார்க்க போகுது. சீ எக்க என்னத்துக்கு மூஞ்சில தப்பி விட்டிய? ஒரு மாதிரில நாத்தடிக்கி.
ஏட்டி, மேக்கப்லாம் பண்ணோம்னா அப்படிதான் இருக்கும். ஆமாம், கொஞ்ச நேரம் பொறுத்துட்டு இரு.
ஆ சரிக்கா சரிக்கா. இந்த பேஸ் மாசுக்க நம்ம அதை எடுத்த உடனே அப்படி ஸ்நேகக்கா மாதிரி தக தக தகன்னு மின்னுவோமா?
ஏட்டி, நீயாவது ஸ்னேகாக்கா மாதிரி மின்னுவ. நான் யார் தெரியுமா? தமனா இருக்கால தமனா, நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருப்பாவோ, அவியில மாதிரி பள பளன்னு ஆயிடுவேன்.
அது எப்படிக்கா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் பேஸ் மாசுக்கு போட்டு விட்டுருக்கு. நீங்க மட்டும் எப்படி தக தகன்னு மின்னுவியோ?
ஏட்டி, அது வந்து நான் எப்பயுமே உன்னையோட கொஞ்சம் கலர் ஜாஸ்தி தானே.
ம் ம் இது ஒண்ணுதான் குறை.
ஏக்க, என்ன கர்மத்தை போட்டு விட்டியே?
ஏட்டி, அப்படி சொல்லாத. இது வந்து என்ன தெரியுமா? பீட்ரூட் பேஸ் மாஸ்க்கு. ஆமாம்.
பீட்ரூட் மாதிரியே தெரியலையேக்கா, தாறு மாதிரிலாம் இருக்கு.
ஏட்டி, எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்சிட்டலா, அதான் கலர் மாறி போச்சு.
ஐயே ஏக்க, மூஞ்ச எதுவும் பதிச்சிடாத.
அது என்னட்டி செய்யும்? ஒன்றும் செய்யாது. நீ சத்த கட்டாம இரு. சரி வாரியா, பப்பாளி பேஸ் மாஸ்க் இருக்குது, அது உனக்கு போட்டு விடுதேன்.
அடி ஆத்தி, ஏன் மூஞ்சி நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? ஏற்கனவே இந்த லோ சோடா புட்டி மாதிரி ஒரு கண்ணாடி, ஆ இதில் வேற நீங்கள் மூஞ்சி கெடுத்து விட்டியேன்னா பிறகு யாரும் பார்க்க மாட்டாவோ.
எக்க எக்க எங்களை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதியக்க. கண்ணும் தெரிய முடியக்கு ஒன்றும் தெரிய முடியக்கு. இங்கனே கொஞ்சம் உட்காருங்க. ஏட்டி அது எப்படி டீ போக முடியும்? இந்த மாஸ்க் எடுத்ததுக்கப்புறம் பிறகு என்ன எத்தனை இது இருக்குது, கோல்டன் ஸ்பேஸ் இருக்குது, அது இதுன்ட்டு இருக்குது. ஆமாம், போட்டு மூஞ்ச பளபளன்னு ஆக்கணும்ல. அப்படியேக்க.
ஆமா எக்கே, இந்த இதெல்லாம் முடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
அது வாட்டி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும். ஏ அப்பா, அவ்வளவு நேரம் ஆகுமா? இக்க பசிக்கெல்லாம் செய்து. ஏட்டிவளா, அப்போ சோத்தை தின்னுட்டு வந்து உட்காந்துருக்கணும். ஆ, எனக்கு போடு உனக்கு போடுன்னு சண்டை போட்டுட்டுலாம் வந்து உட்காந்தியே.
எக்கே, உங்களுக்கு பசிச்சுன்னா நீங்க மூஞ்ச கழுவிட்டு போய் சாப்பிடுங்க. நான் எவ்வளவு நேரம் ஆனாலும் எல்லா பேஸ் மாஸ்கையும் போட்டு பார்த்துட்டு தான்ப்பா வருவேன்.
ஆ, இது நல்ல கதையா இருக்க. எல்லா பேச மாஸ்கையும் நீ போட்டலன்னு நினைக்கியோ?
அடேங்கப்பா, ஆ எக்ஸ்பிரியான பேஸ் மாஸ்க்குக்கு எவ்வளவு சண்டை.
ஏட்டி கத்தி பேசாதட்டி, காதில் கேட்டுறோம்.
ஆ சரி சரி.
இப்போ இது என்ன கூத்தா இருக்கு? கேட்டிங்களா, இதெல்லாம் தேவையா? ஆ வந்த வேலையை பார்ப்போம். கீழே பரிமாறுறதுக்குலாம் ஆளே இல்லை. ஆச்சி ஒத்த ஆளா கடந்து வேலை பார்த்துட்டு கிடக்காவோ. மொதல் ஸ்மெயிலி அக்காவுக்கு போடணும் அடி.
ஏட்டி மல்லிக்குட்டி, நான் செவனேன்னு தான் இருந்தேன். ஆமாம், நோட்ஸ் the point. நான் செவனேன்னு தான் இருந்தேன். என்னைய பிடிச்சி வச்சு மேக்கப் போட்டு சொல்லி பாடாப்படுத்தி எடுக்காளவோ பார்த்துக்க.
ஏங்க சத்தம் போடுதிய? என்னைக்காட்டும் ஒரு நாள் தானே டெய்லியுமா மேக்கப் போடுதோம். அது சரி, நல்லா இருக்க மூஞ்சி கெடுத்துக்கிட்டு இருக்கியே. இப்போ உள்ளது வர்றது ஒன்றும் இயற்கையானது கிடையாது டி, அவ்வளவும் செயற்கையானது தான் பார்த்துடுங்க. மூஞ்சி இஞ்சிலாம் என்னென்னமோ பருலாம் அள்ளி தட்ட போகுது.
அதெல்லாம் ஒன்றும் தட்டாதுக்க.
ஏக்கா நீங்களும் இப்படி பண்ணுதில்ல, கீழே ஆளே இல்லைக்கா. வாங்க கொஞ்ச நேரம் பரிமாறிட்டு அதுக்கப்புறம் வாங்கலாம்.
ஆ சரி டி. ஏட்டி இது ஒரு அரை மணி நேரம் காயணும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து உங்களை பார்க்க என்ன உங்கள் துணைக்கு நெட்டவள்ளியை வச்சுட்டு போகிறேன். ஆ சரி சரி. ஏட்டி கொஞ்சம் பார்த்துக்க.
வேற வேலையே இல்லாத மாதிரி மேக்கப் போட்டுட்டு உட்காந்துருக்கழுவோமா.
ஏக்க இந்த பேஸ் மாஸ்கில் உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ஆ டயருக்குள்ளே மாட்டின செத்த எலி மாதிரியும் செத்த பன்னி மாதிரியும் இருக்குதுக்கா உங்கள் மூஞ்சி.
ஆ நம்ம தேடி வந்த மூணு ஆடு இங்கதான் இருக்கு. அதுவும் தனியா தான் இருக்கு. இன்னைக்கு கிடா வெட்டிட வேண்டியதான். செத்தா சிவனாண்டி என்ன கருமத்தை மூஞ்சில ராவி இருக்காளுவோ, பாக்க யாரும் வெறுப்பா இருக்கு. சரி இதை விட அழுவ மூஞ்சி ரொம்ப அருவருப்பா இருக்கும். அதுக்கு இது எவ்வளவு பெட்ரு. நைஸா போய் பேச்ச கொடுப்போம், என்ன ஏதுன்னு விசாரிப்போம். என்ன டீ பண்ணிதிய மூணு பேரும்?
ஏட்டி புஸ்ஸு, காலையிலே எங்கேயோ அவசரமாக போனியே, போன காரியம் என்னாச்சு?
போன காரியமே உங்களுக்கு காரியம் பண்ணதுக்கு தானே, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சது டி. இங்க என்ன கூத்து நடக்குது?
பார்த்தா தெரியலையா, மேக்கப் தான்.
சாப்பிட வரலையா?
மணி எத்தனாவது தெரியுமா? நாலு மணி. சாப்பிடாம கிடந்த அந்த வயிறு என்னத்துக்காகும்?
அடேங்கப்பா, புதுசாக அக்கறைலாம் வருது.
அக்கறையும் இல்ல சக்கரையும் இல்ல. சாப்பாடு முடிஞ்சு போயிட்டுனா என்னட்டி பண்ணுது? கஷ்டப்பட்டு நம்ம தானே காய்கறி வெட்டி கொடுத்தோம். ஆமா நெட்டூஸ், புஷ்பா சொல்லுதும் சரிதான். கஷ்டப்பட்டு நம்மளாம் காய்கறி வெட்டணும். அதுலயும் வேற காய்கறி வெட்டும் போது என் சுண்டு வரல லைட்டா கத்தி பட்டுட்டே ரத்தம் சிந்திலா வெட்டுனே.
சரிக்கா, அதுக்கு இப்போ என்ன பண்ண முடியும்? நீங்கள் ரெண்டு பேரும் தான் மூஞ்சில பூசிட்டு இருக்கியல. அரை மணி நேரம் ஆகும்னு சொன்னாவல இழிச்சக்கா.
அதுக்கு தான் என்கிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்கு.
என்ன டீ?
நீங்க மூணு பேரும் இங்கேயே இருங்க, நான் எனக்கும் சேர்த்து சாப்பாடு எடுத்துட்டு வந்துருதேன் மேல.
ஐயே ஏட்டி, ஒரு அரை மணி நேரம் தானே, தாங்கிட மாட்டோமா?
நீ தாங்கு வெட்டி, ஆனா அங்க சாப்பாடு இருக்கணுமே. வர்ற கூட்டத்தை பார்த்தா சாம்பார் கூட மிஞ்சாது. ஒரு அஞ்சே நிமிஷம் இருங்கட்டி, நான் பாத்திரத்துல போட்டு எடுத்துட்டு வந்துருதேன். உங்க மூணு பேருக்கும் என் கையாலேயே நான் ஊட்டி விடுதேன்.
ஏக்க, இந்த புஷ்பா பிள்ளையை புரிஞ்சுக்கிடவே முடியல பத்தியலாக்கா. சில நேரம் என்னன்னா பாசக்காரியா இருக்கா, சில நேரம் என்னன்னா மோசக்காரியா இருக்கா.
ஏட்டி குண்டா இருக்கையெல்லாம் குழந்த மாதிரி. ஆமாம், அவளுக்கெல்லாம் குழந்த மாதிரி மனசு இருக்குமா, அது உண்மைதானே. இன்னும் வெகுளியாவே இருக்காட்டி.
என்னமோ ஏதாக்கா, ஆ யாரு பெத்த பிள்ளையோ சோறு போட்டு வந்து ஊட்டி விடுதேன்னு சொல்லுதா. ஆ வாங்கி சாப்பிட்டுக்கிடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
கஷ்டப்பட்டு காய்கறி வெட்டினது நம்ம. ஆ என்னக்கா வந்தையெல்லாம் சாப்பிட்டு விட்டோம்னா என்ன செய்யறது? அவ சொல்றதும் கரெக்டு தான்.
ஆமாட்டி.